டே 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 எப்பா சாமி, ஏன் கேராத்தெல்லாம் பண்ற சாமி? ஜே முப்பது தொண்ணூறு நூறு.
போதுண்டா. வீடியோ வீடியோ எடுக்கிறதுக்காக நான் எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு போடுறது முடியாது. இது வந்து நீச்சல் அடிக்கிற புஷ்அப். இது நல்ல ஒரு உடற்பயிற்சி. உடற்பயிற்சிக்காக ஜிம்முக்கே போகணும்னு அவசியம் இல்லை. வீட்லேயே நம்ம கொஞ்சம் நேரம் ஒரு வாக்கிங் போகலாம், ரன்னிங் போகலாம். அப்புறம் சின்ன சின்ன வெயிட்டு, வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன வெயிட்டை தூக்கும்போது என்ன ஆகும்னா மசில்ஸ் வந்து
மக்கள்ஸ் பார்த்தீங்கன்னா என் நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா செல்வராஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் அவுட் போடுறதுல வந்து ஒரு சிறந்த ஒர்க் அவுட் வந்து சொல்லுவார். ஸோ அந்த ஒர்க் அவுட்டை வந்து எப்படி பயன்படுத்தணும், அது எப்படி வந்து முறையாக வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிறாரு. வாங்க, இது வந்து முக்கியமான வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு ஒர்க் அவுட்டு சொல்லுவார். வாங்க.
புஷ்அப் பண்ண முடியும், வார்ம் அப் பண்ணிக்கங்க. உடம்புலாம் கொஞ்சம் வார்ம் அப் பண்ணிக்கணும்.
ஓகே, வார்மப் பண்ணோம்.
ஒரு ஒரு பத்து நிமிஷம் எடுத்துமே பண்ணும்போது என்ன அந்த லூஸ் ஆகணும்.
வார்மப் பண்ணுறது எப் பத்து நிமிஷம் வார்மப் பண்ணுங்களா?
உடம்பெல்லாம் தூங்கி எழுந்திரிக்கணும், ஒரு இதாக இருக்கும். ஒரு மாதிரி அதெல்லாம் ஒரு லூஸ் பண்ணிட்டு ஒரு கழுத்துக்குள்ள ஒரு ஸ்ட்ரெச் போட்டுவிட்டு
ஆ ஆ ஓகே. ஏங்க எனக்கு ஒரு டவுட்டு, ஒர்க் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பண்ணலாமா சாயந்தரம் பண்ணலாமா?
மேக்ஸிமம் காலையிலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கு மேலே பண்ணுங்கள்.
ஆ
ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணி ஆறு மணிக்கெல்லாம் ஒர்க் அவுட் முடிச்சிருங்க.
சரி சரிங்க.
நீங்கள் ரெண்டு நேரமும் பண்ணலாம், ஈவினிங்கும் பண்ணலாம், மார்னிங்கும் பண்ணலாம். ஏதோ ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து பண்ணுங்கள்.
ஆ ஓகே ஓகே,
ஏன்னா டெய்லியும் பண்ணிங்கன்னா மசில் வந்து உங்களுக்கு ரெக்கவரி ஆகணும், அதுக்கு ஒரு ரெஸ்ட் டைம் கிடைக்கணும்.
ரெக்கவரி ஆகணும். சரி ஓகேங்க.
அவங்க வேலையை பொறுத்து தண்டால் போட போகிறோம்.
சரி, இப்போ என்ன ஒர்க் அவுட் பண்ண போகிறீங்க? தண்டால் இருக்கிறதுலே வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ஃபுல் பாடி ஒர்க் அவுட்டு வந்து தண்டால் தாங்க.
ரொம்ப எஃபெக்டிவான. ஆமாம், தண்டால் தான். அதை வந்து முறைப்படி எல்லோரும் பண்ணுவாங்க.
ஓகே, அது ஆ
முக்கியமாக தண்டால் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஜான் எடுத்து விட்டு
ஓகே ஓகே
புரியுதா?
ஓகே.
தண்டால் வந்து நிறைய பேர் இப்படி போடுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓகே.
இது தண்டால் கிடையாது. தண்டால்லாம் எப்படி பண்ணணுமா, வந்து
ஆ ஓகே.
வந்து இப்படி போய் இப்படி
ஆ ஓ, பாடி வந்து அப்பர் பண்ணி அது மாதிரி தான் பண்ணணும்.
ஃபஸ்ட்டு, ஆமாம்,
அப்போ தான் ஷோல்ட்ரு ப்ளஸ் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும்.
அப்படி போய் அப்படி மறுபடியும் எந்திரிக்கணும்.
ஆ ஓகே.
சரிங்களா? மறுபடியும் இப்படி வரும்.
ஆ வேறு லெவலுங்க.
ஓகே,
எங்கேங்க லண்டன்லாம் இதெல்லாம் எப்படிங்கெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க?
லண்டனில் எங்கேயும் கற்றுட்டு நானே போடுறது தான், நானே போடுற பிட்டு தான் அப்படியே ஃபாலோ பண்ணி.
இங்கே வர்றதுங்களா? அடுத்தது எங்கே அடுத்து எங்கே சைனா போடுறீங்களா?
ஆமாம் ஆமாம், நானும் ஜாக்கி சானும் ஒன்றா ஒர்க் அவுட் பண்ணோம்.
சைனா போகிறது பிளானிங்கா? சரி சரிங்க.
அப்புறம் அவர் சொல்லி கொடுத்தா தான், வேற ஒன்றும்
ஓகே ஓகேங்க. ஏங்க இதுக்கு மேலே பண்ண முடியலீங்களா?
இல்லை. பேசிக்கிட்டு இருக்கோம்ல.
அவ்வளோதான் அவ்வளோதான். சரி சரி ஆ ஆ ஆ சரி ஓகே ஓகே.
இப்போ தான் ஒரு நூறு எடுத்தேன். நீ கேட்டனா ஒரு மூணு மட்டும் போட்டு காட்டினேன்.
நம்ம பார்த்தீங்கன்னா பங்கு வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பாடி எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் லண்டன் முடிச்சுட்டு அடுத்து இங்கே ரெஸ்ட் வந்துருக்கிறார். ஒரு த்ரீ மந்த் வந்து ரெஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் அடுத்து சைனா போகிறாருன்னு நினைக்கிறேங்க. இதாங்க டைமண்ட் புஷ்அப்ஸ். இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு நூறு.
போதுண்டா. வீடியோ.
வீடியோ எடுக்கிறதுக்காக நான் எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு போடுறது முடியாது. இது வந்து நீச்சல் அடிக்கிற புஷ்அப். இதுக்கு அது ஒரு ரெஸ்ட் எடுக்கிறான்னு நினச்சிக்காதீங்க. இது ஒரு புஷ்அப். இது வந்து ஹெட்டுக்கு.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நூறு புஷ்அப்ஸுங்க. கையை வச்சா நூறு புஷ்அப்ஸ் போட்டுட்டு தான் எந்திரிக்கிறதுங்க. நம்ம செல்வா வந்து வேறு லெவலுங்க. ஸோ அவர் கூட எப்பயுமே வந்து நம்ம இருந்தோம்னா எந்நேரமும் உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் தாங்க. Motivation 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 any time.
இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் டன்னுக்கு டன்னு நானே குறைச்சிட்டேங்க. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருந்தது. பார்க்குறவங்களாம் ரொம்ப அடிக்கடி வந்து செல்ஃபி கேட்குறாங்க. எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கெல்லாம் இப்போ பஸ்ஸெல்லாம் போகிறோம், நிறையா ஃபேன்ஸ்லாம் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு நானே குறைச்சிட்டேன்.
ஆ
இப்போ ஒரு சிக்ஸ் மந்த்தெல்லாம் ரொம்ப குறைச்சிட்டேன்.
ஆ ஆ அதான் அதான் அதான். சரி சரி ஓகேங்க. பாருங்கள், நம்ம வந்து பயங்கர மோட்டிவேஷன் ஆயிடுச்சு. நாளையிலேருந்து நாமளும் ஒர்க் அவுட் போட போகிறோம். ஸோ பசங்க நம்மளுக்கு அந்தளவுக்கு இல்லை தவக்கால. ஸோ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மேட்ச் நடக்க போதான். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்களேன், வேறு லெவலுங்க. நம்ம விஎம் சிவராஜ் பயங்கரமாக பண்ணிட்டு இருக்கிறாப்புலைங்க. ரொம்ப மோட்டிவேஷன் பயங்கரமாக ஆகிட்டாப்புல. ஸோ கூடிய சீக்கிரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டு மேட்ச் விளையாடுறதுக்கு உள்ள ஸ்டேடியத்துக்குள்ளேயே போகிறோங்கிறாப்புல. ஏப்பங்க வேறு லெவல் பங்க. Okay okay. So பார்த்தீங்கன்னா அவர் என்ன ஜிம்முக்கு போகணும், உடம்பு வந்து ஃபிட்டாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பங்க உனக்கு என்னென்ன ஆசை இருக்குது?
ஃபிட்னஸ் இருந்தால் உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிடும்.
ஃபிட்னஸ் வேணுமா?
ஒரு ஆணுக்கு ஃபிட்னஸ் வரும்.
ஓகே. பாருங்கள், நின்று கூட பேசுறது இல்லைங்க. அவர் பாட்டுக்கு போகிறாரு வராரு, பின்னாடி எதுவும் செலப்பிக்கிட்டு போகிறதா இருக்குது. அடாடாடாடாடாடா. ஏ எங்க நீ இவளை பார்த்து நானும் பின்னாடி ஒடியாரணும் மாட்டேங்குது.
ஆமாங்க, கேட்டு எடுக்கிறா பின்னாடி வந்துட்டே இருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸு, இவரை இவரை வந்து பார்க்கணுன்னா பின்னாடி இப்படி ஓடிட்டே தான் இருக்கணும். வீட்டுக்கு போனால் கூட இப்படியே தான் ஓடியே இல்லை வீட்டில் உட்காந்து சாப்பிடும் போதே அடாடாடா டே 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 எப்பா சாமி, ஏ கேராத்தெல்லாம் பண்ணுற சாமி ஜே. இந்த அளவுக்கு இத்தனை நாளாக அவனை பார்த்ததே இல்லை இப்படியே. ஏங்க செல்வராஜா இல்லை லண்டனில் என்னங்க சாப்பிட்டீங்க அப்படியே இந்த அளவுக்கு எனர்ஜி கேட்குறீங்க? ஏங்க
ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணி.
அங்கே லண்டனில் என்ன ஃபுட் எடுத்துக்கிறீங்க நீ சாப்பிட்றக்க?
பழைய சாப்பாடுங்க.
பழைய சாப்பாடா? அதுதான் அந்த அளவுக்கு எனர்ஜியாக போய்ட்டு இருக்குது.
ஆமாங்க, பழைய சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். நீங்கள் என்ன தான் சுடு சாப்பாடு சாப்பிடோட நைட்டு மீதி அது பார்த்தீங்கன்னா சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சுருங்க.
ஆ ஆ
தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் வந்து ப வெங்காயம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, வெங்காயம் சின்ன வெங்காயத்தை எடுத்து கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா உடம்பு ரொம்ப கூலிங்காக இருக்கும், எனர்ஜியாக இருக்கும்.
ஆமாம். ஆ ஆ Okay okay.
First வந்து எல்லாத்துக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கட்டாயம் காலையில் ஒரு ஒரு மணி நேரமாவது உடற்பயிற்சி செய்யணும்.
ஆ ஆ ஆ உடற்பயிற்சி செய்யணும். ஸோ அது நீ போய் லண்டனில் அதை போய் படிச்சுட்டு வந்துருக்கிற உடற்பயிற்சியை?
பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும். ஆமாம் ஆமாம், லண்டனில் தான் படித்தேன்.
லண்டனில் வந்து போயிட்டு படித்து வச்சு படிச்சுட்டு வந்துருக்கிறாப்புல.
ஆமாம், இந்தியாவெல்லாம் படிக்கிறதில்ல, நாங்கள் லண்டனில்.
இந்தியாவிலலாம் அந்த மாதிரி உடற்பயிற்சி கிடையாதுங்க.
ஆ
இவர் வந்து பார்த்தீங்கன்னா லண்டனில் போயிட்டு உடற்பயிற்சி வந்து படிச்சுட்டு வந்து எங்களுக்கு சொல்லி தந்துருக்கிறாப்புல.
ஆமாம் ஆமாம், கட்டாயம்
ஸோ எனக்கு முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தொப்பை குறைக்க முடியுங்களா?
சாப்பிட்றது கொஞ்சம் குறைங்க, தொப்பை ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும்.
சாப்பிட்றது கொஞ்சம் குறைக்கணுங்களா? சரி ஓகே ஓகே.
உடற்பயிற்சி வேணும்.
உடற்பயிற்சி வேணும்.
ஆமாம், எல்லாத்துக்கும் உடற்பயிற்சி, நல்லா உடற்பயிற்சி இருந்தாவே யாருமே அந்த தவறான வழியில் போக மாட்டாங்க.
சரி ஓகே ஓகே. சரி இருங்க, அவரை வந்து முழுசாக சொல்லி மட்டும் நான் கேமரா அவர்கிட்ட கொண்டு போகிறேன். ஸோ அவரெல்லாம் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கங்க, ஓகேங்களா? இது சொல்லிடுவார்.
அதாவது குழந்தைங்கள்ருந்து, அதாவது குறைஞ்சது ஒரு அஞ்சு வயசுலேருந்து இப்போ பசங்களாக இருக்கட்டும் பொண்ணுங்களாக இருக்கட்டும், நல்ல ஒரு உடற்பயிற்சி. உடற்பயிற்சிக்காக ஜிம்முக்கே போகணும்னு அவசியம் இல்லை. வீட்டிலேயே நம்ம கொஞ்சம் நேரம் ஒரு வாக்கிங் போகலாம், ரன்னிங் போகலாம். அப்புறம் சின்ன சின்ன வெயிட்டு, வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன வெயிட்டை தூக்கும்போது என்ன ஆகும்னா மசில்ஸ் வந்து வந்து உங்களுக்கு வந்து பில்டப் ஆகும், நல்லா எனர்ஜி கிடைக்கும், நல்லா ரத்த ஓட்டம் சீராகும், நல்லா தூக்கம் வரும், படிப்பில் வந்து நல்லா கவனம் செலுத்த முடியும். நீங்கள் மேக்ஸிமம் அந்த மொபைல்லாம் தவிர்த்துட்டு உடற்பயிற்சி நல்லா செய்யுங்க. படிக்கிறவங்களுக்கு மெயின் நான் சொல்கிறது அதுதான். நீங்கள் என்ன தான் படிச்சிங்கனாலும் நல்லா ஃபோக்கஸ் பண்ண முடியலன்னா உடற்பயிற்சி பண்ணுங்கள். உடற்பயிற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு படிப்பில் வந்து உங்களுக்கு நல்லா கான்சன்ட்ரேட் வரும். பாடி முதல்ல வந்து உடம்பு இருந்தால் தான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னா நமக்கு உடம்பு தான். அதை வந்து நம்ம கரெக்டாக பேணி காத்தோம்னா எல்லாத்தையும் வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணலாம்.
ஓகே போங்க. தத்துவம்லாம் பயங்கரமாக தான் இருக்குது. ஆனால் காலையில் ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு மேலே தான் எந்திரிக்க முடியுது.
ஆனால் இதை நாங்கள் ஃபாலோ பண்ண மாட்டோம், முடிஞ்சால் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க.
நாங்கள் ஃபாலோ பண்ண மாட்டோம், நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் தயவு செய்து. எங்களால் முடியல, ஓகேங்களா?
எங்களால் அட்வைஸ் மட்டும் தான் பண்ண முடியும்.
அட்வைஸ் பண்ண தான் பண்ண முடியுங்கிறாப்புல.
எங்களுக்கு இதுதான் தெரியும். முடிஞ்சால் நீங்கள் ஃபாலோ பண்ணி பொழைச்சிக்கிங்க.
ஆ ஓகேங்க.
ஓகேங்களா?
அப்படியே அந்த பக்கம் இருக்கு பார்த்தீங்களா சைடில் கீழே அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் மறக்காமல் அழுத்திடுங்க. அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கை சிம்பிள் போட்ட மாதிரி ஒரு லைக் பட்டன் வந்து அழுத்திடுங்க, ஓகேங்களா?
அழுத்திடுங்க அழுத்திடுங்க.
மீறி போனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஸோ நம்ம விஎம் செல்வராஜ் வந்து எப்படி வந்து
கம்மனாலும் கண்டபடி பண்ணிடாதீங்க. கொஞ்சம் ஒரு ஒரு பிடிச்சதோ பிடிக்கலையோ சும்மா ஒரு நல்லா இருந்தாலும் போடுங்க.
ஓகே ஓகேங்க.
பையன் ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாப்புல, கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க.
ஆமாங்க.
முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
சரி ஓகேங்க.
கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நல்ல வீடியோ போடுமான்னு எங்களுக்கு தெரியாது, நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஆனால் நாங்கள் பாட்டுக்கு வீடியோ போட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சாலும் சரி பிடிச்சாலும் எங்களுக்கு பொழுது போக மாட்டேங்குது. அதனால எங்களுக்கு இதுதான் வேலை.
ஓகே.
பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலையே தள்ளி விட்ருங்க, நோ ப்ராப்ளம்.